Welcome to Sethu Chithra kitchen. பருப்பே இல்லாத பருப்பு சாம்பார், அதாவது டிஃபன் சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். நீங்கள் நார்மல் சாம்பாரை விட இது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நான் வந்து ஆறு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், ரெண்டு பெரிய தக்காளியை கட் பண்ணியிருக்கிறேன், பெரிய வெங்காயம் ஒன்றை கட் பண்ணியிருக்கிறேன். இது எல்லாமே ஒரு குக்கரில் நான் போட்டுடுறேன். போட்டுட்டு இதை மூணு விசில் விடணும். இதுக்கு வந்து மஞ்சப்பொடி மஞ்சப்பொடி ஒரு சிட்டிகை, இதுக்கு தேவையான அளவு தண்ணி, இது மூழ்கிற அளவுக்கு நான் தண்ணி இதில் நான் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு மூணு விசில் வரத்து வரணும். அடுப்பை ஆன் பண்ணி அதில் வைக்கிறேன். இந்த சாம்பார் வந்து நார்மல் டிஃபன் சாம்பாரை விட இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கிராமப்புறங்கள்லாம் போனீங்கன்னா இந்த மாதிரி மெத்தடில் தான் சாம்பார் வைப்பாங்க. இது மூணு விசில் வரட்டும். இப்போ ப்ரெஷர்லாம் போயிட்ட உடனே தான் நான் இந்த வெயிட்டை நான் எடுக்கிறேன். இதை என்ன பண்ணணும்னா இதில் இருக்கிற தண்ணியை இருத்துடணும். இருத்துட்டு இதை சும்மா அப்படியே அந்த கரண்டியால் கலக்கி விட்டிங்கனாலுமே நல்லா மேஷ் ஆகிடும். ஃபஸ்ட்டு நான் தண்ணியெல்லாம் இருத்துடுறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். இது வந்து நார்மல் சாம்பார் விட இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் பருப்பு இல்லாத டைமில் என்ன பண்ணுறது அப்படிங்கிறவங்க சட்டுன்னு இந்த சாம்பாராக பண்ணிடலாம். மிஞ்சி போனால் இது வந்து வேகிற டைம் தான். நீங்கள் வெங்காயம் தக்காளி கடகடன் கட் பண்ணி வச்சுட்டு, இது ரொம்ப இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்க்கணும்னு அவசியமே இல்லை. வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா அவ்வளவுதான். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு தண்ணி விட்டு வேக விடணும். எல்லாம் மேஷ் பண்ணிவிட்டு, அதாவது சும்மா அந்த மத்து இருந்தால் கூட மத்தில் கூட கடைஞ்சி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு சட்டியை அடுப்பில் வச்சுட்டேன். எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி விடுறேன், கடுகு, அப்புறமா ஒரு ஸ்பூன் ஜீரகம். இந்த ஜீரகம் போ இந்த ஜீரகத்தோடைய ஃப்ளேவர் தான் இதில் ஹைலைட்டே. அப்புறமா நாலு காஞ்ச மிளகா, பெருங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டேன். இப்போ வந்து நம்ம கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் விடணும். காஞ்ச மிளகாலாம் நல்லா செவந்துடுது. இப்போ கடைஞ்சி வச்சுக்கிறத நான் இதில் விட்டுடுறேன். இதுக்கு தேவையான அளவு தண்ணியை நான் இதில் சேர்த்துடுறேன். இந்த குக்கரில் கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியை நான் இதில் சேர்த்துட்டேன். உங்களுக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. எனக்கு தேவையான அளவுக்கு தான் நான் தண்ணியை விட்டுருக்கேன். இது சாம்பார் பொடி வந்து ஒரு ஒரு ஸ்பூன் நான் சேர்க்குறேன். உப்பு, இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். ஆல்ரெடி இதில் போட்டிருக்கிற வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வெந்துடுது. வெந்து நல்லா மேஷ் பண்ணிட்டோம். அதனால் இது ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கொதி வந்தாலுமே போதும். இது வந்து கடலை மாவு ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு தண்ணி விட்டு நல்லா கரைச்சிட்டு இதில் விடுங்க. இதை பரவலாக விட்டு உடனே கரண்டியை விட்டு கலக்கிடுங்க. ஒரே ஒரு கொதி வந்த உடனே கொத்தமல்லியை தூவிடுங்க. நல்லா சூப்பரான சாம்பார். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடலை மாவு இல்லை அப்படிங்கிறவங்க உடச்ச கடலை இருக்குது பாருங்க, அதை கூட நல்லா மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி இதில் சேர்க்கலாம். அவ்வளோ நல்லா இருக்கும். சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிடுது. Thank you.